வணக்கம், இது நம்ம RG family kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளாக டேஸ்டியாக மட்டன் கோலா உருண்டை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள், கோலா உருண்டை பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி உடையாமே வந்திருக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதே மாதிரியே பண்ணி பாருங்கள். கோலா உருண்டை உங்களுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக வரும். இந்த கோலா உருண்டையோட டேஸ்ட்டுமே வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ வாங்க, இந்த அட்டகாசமான கோலா உருண்டை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மட்டன் கோலா உருண்டை பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு 1/4 kg அளவு மட்டன் கைமா எடுத்திருக்கேன். நீங்கள் மட்டன் கோலா உருண்டை பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கடைகளே கேட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி மட்டனை கைமா பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்போது இந்த மட்டனை ஒரு பேனில் சேர்த்துக்கலாம். மட்டன் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு ஸ்பூன் அளவு வரமிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துட்டு தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக ஆயில் மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம தான் இந்த மட்டன் வந்து குக் ஆகணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மட்டன்லேயே வந்து தண்ணி இருக்கும், அந்த தண்ணியிலேயே வந்து மட்டன் வந்து குக் ஆகட்டும். தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு இது வந்து குக் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இடையிடைக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அப்படியே ஒரு 15 மினிட்ஸ் வந்து இதை மூடி போட்டு மூடிக்கலாம். மட்டனில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் மட்டன் இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் ஒரு பிளேட் கட் பண்ணிடு. 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், மட்டனில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிட்டு மட்டன் வந்து ஓரளவு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி ட்ரை ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மட்டனை வந்து எடுக்கணும். இப்போ அது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சாச்சு. இது வந்து நல்லா ஆறட்டும். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் ஆயில் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவு சீரகம், அரை ஸ்பூன் அளவு சோம்பு, அரை ஸ்பூன் அளவு மிளகு, கூடவே சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஹோல் கரம் செட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பட்டை, ஒரு ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரே ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஏன்னா வரமிளகாய் தூள் வந்து நம்ம வந்து மட்டனில் சேர்த்துருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மட்டனில் சேர்த்துருக்கோம். அதனால் இதில் வந்து சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ இந்த வெங்காயம் வந்து ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. லைட்டாக வதங்கினாலே போதும். பாருங்கள், வெங்காயம் வந்து லைட்டாகவே வதங்கிருச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் இது வதங்கணுன்ற அவசியம் இல்லை. மட்டன் கோலா உருண்டைக்கு இது எல்லாமே லைட்டாக வதங்கி இருக்கணும். அப்போ தான் வந்து கோலா உருண்டை கரெக்டாக வரும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும்.
அவ்வளோதாங்க, எல்லாத்தையுமே நல்லா வறுத்தாச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றி இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம வறுத்த அந்த வெங்காயம் தேங்காயெல்லாம் சேர்த்து வறுத்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. கொர கொரப்பாக அரைக்க நல்லா இந்தளவு அரைச்சிக்கோங்க. இது கொர கொரப்பாக தான் வரும். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நைஸ் பேஸ்ட்டாக வரணும் அப்படிங்கிறதுக்காக தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. அடுத்து நம்ம ஆற வச்சு வச்சுருந்தோம் பார்த்தீங்களா இந்த மட்டனையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கலாம். நிறைய சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா சரியாக அரைக்க முடியாது. இது வந்து எந்த அளவு நல்லா அரைக்க முடியுமோ அந்த அளவு நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அதே மிக்சி ஜாரில் நம்ம ஆற வச்சு வச்சுருந்த மட்டனையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், மட்டன் வந்து நல்லாவே அரைப்பட்டுருச்சு. இதே மாதிரி நம்ம எல்லா மட்டன் பீஸையும் அரைச்சிக்கலாம். பாருங்கள், மட்டன் வந்து எல்லாமே நல்லா அரைச்சி போட்டாச்சு. இப்போ இதில் வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதுலேயே ரெண்டு ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். சாரி, நான் பொட்டுக்கடலை தான் தெரியாமல் கடலைப்பருப்புன்னு சொல்லிட்டேன். இந்த பொட்டுக்கடலை மாவெல்லாம் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மசாலாவில் நம்ம மசாலா வறுக்கும்போது நீங்கள் மல்லித்தூளுக்கு பதிலாக முழு தனியாக சேர்த்து கூட நீங்கள் வறுத்துக்கலாம். நான் வந்து மல்லித்தூள் சேர்த்தனால முழு தனியாக நான் வந்து சேர்க்கலை. உப்பெல்லாம் வந்து நான் மட்டன் பாயில் பண்ணும்போதே சேர்த்தனால எனக்கு அந்த உப்பு கரெக்டாக இருந்துச்சு. அதனால் நான் உப்பு எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு எதுவும் உப்பு சேர்க்கணுன்னா இந்த ஸ்டேஜில் லைட்டாக உப்பு சேர்த்து கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்தளவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எதுலேயுமே தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றுனீங்கன்னா கண்டிப்பாக மட்டன் கோலா உருண்டை நல்லா வராது, வெடிச்சுக்கும். தண்ணி எதுவுமே சேர்க்கல. இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கிறதுக்கு சரியாக வரல, ஒரு மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தோணுச்சு அப்படின்னா இன்னும் கூட நீங்கள் பொட்டுக்கடலை மாவு வந்து சேர்த்துக்கலாம். 2லேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் இந்த பொட்டுக்கடலை மாவு வந்து தேவைப்படும். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையுமே சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். மட்டன் கோலா உருண்டை பிடிக்க ஆரம்பித்த உடனே நீங்கள் ஆயிலையும் வந்து நல்லா சூடு பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி உருட்டி எடுத்த ஒரு உருண்டையை ஒரே ஒரு முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் இந்த மாதிரி லைட்டாக டிப் பண்ணிவிட்டு நல்லா சூடாக இருக்க ஆயிலில் சேர்த்துக்கலாம். ஆயில் வந்து மிதமான சூட்டிலலாம் இருக்கக்கூடாது, நல்லா சூடாக இருக்கணும். போட்டு ஒரு 2 நிமிஷத்தில் எடுத்துடலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து மட்டனையும் வந்து பாயில் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறனால போட்டு ஒரு 2-3 நிமிஷத்தில் எடுத்துடலாம். இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. இது நல்லா பொன்னிறமாக செவந்து வரும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. திருப்பி விட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவு இதை வந்து நல்லா பொரிச்சுக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கணும். உருண்டைகள் போடுறதுக்கு முன்னாடி ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உருண்டைகளை ஆட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா பொரித்து எடுத்தீங்க அப்படின்னா லைட்டான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் இது சேஞ்ச் ஆகும். அந்த ஸ்டேஜில் வந்து எடுத்துடலாம்.
இந்த ஸ்டேஜில் எடுத்துருங்க. கோலா உருண்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா முட்டை சேர்த்தும் பொரிக்கலாம், முட்டை சேர்க்காமையும் பொரிக்கலாம். முட்டை சேர்க்கும் போது இந்த மாதிரி லைட்டாக ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகும். இது வந்து முட்டை எதுவுமே ஆட் பண்ணாத உருண்டைகளை சேர்த்துக்கலாம். பாருங்கள், முட்டை ஆட் பண்ணாமல் பொரிச்சிருக்கோம். இதுவுமே நல்லா சூப்பராக இருக்குது. இதே மாதிரியே நம்ம பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பண்ணுங்கள். அப்படி பண்ணி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கோலா உருண்டையோட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. ஒரு 2-3 நிமிஷத்துலேயே கோலா உருண்டை வந்து குக் ஆகிடும். பாருங்கள், நல்ல கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சும்மா அட்டகாசமான மட்டன் கோலா உருண்டை சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோலா உருண்டையோட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG family channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.